நீட் தேர்வு நடத்தும் மத்திய அரசு முகமையின் மீதான நம்பிக்கை குறைந்து வருகிறது. லஞ்ச லாவண்யத்தை நீட் தேர்வில் தடுக்க பள்ளிகள் தோறும் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும் என புதிய தமிழக கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி பேட்டி. புதிய தமிழகம் கட்சித் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி கோவை குனியமுத்தூரில் உள்ள அவரது வீட்டில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் குடித்து அறுபத்து மூன்று பொதுமக்கள் பலியானார்கள். இந்த மரண ஓலத்தின் உண்மைத்தன்மை குறித்து விசாரிக்க அதிமுக ஐம்பத்தாறாவது விதி கீழ் சட்டசபையை ஒத்திவைத்து விவாதம் நடத்த கோரிக்கை விடுத்தது. இதில் ஏற்பட்ட அமளியால் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் சட்டசபையிலிருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டனர். தமிழக சட்டமன்றத்தில் இதுவரை நடக்காத சம்பவம் அல்ல. இதற்கு முன்பு அவையை ஒத்திவைத்து முக்கிய விஷயங்கள் விவாதிக்கப்பட்டுள்ளது என்றார். எதிர்க்கட்சியின் கோரிக்கையை ஏற்று அறுபத்தி மூன்று பேர்களின் மரணத்திற்கு காரணம் குறித்து விவாதிக்க அனுமதிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். கள்ளக்குறிச்சியில் ஏற்பட்ட கள்ளச்சாராய மரணங்கள் போல் இனி தமிழகத்தில் ஏற்படக்கூடாது. இனி வரும் காலத்தில் நடக்காமல் இருக்க தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒரே தீர்வாகும் என்றார். தமிழகத்தில் கள்ளச்சாராயம் தலை தூக்காமல் இருக்க ஜூலை ஆறாம் தேதி பூரண மதுவிலக்கை அமல்படுத்தும் ஆலோசனைக் கூட்டம் கோவையில் நடைபெறும் என்றும், அதில் பூரண மதுவிலக்கு ஒத்த கருத்துடைய கட்சிகள் மற்றும் அமைப்பு தலைவர்கள் பங்கேற்பார்கள் எனவும், கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இந்தியா முழுவதும் இருபத்தி இரண்டு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் நீட் தேர்வு எழுதினார்கள். நீட் தேர்வில் பல முறைகேடுகள் நடைபெற்றுள்ளது வெளிச்சத்திற்கு வந்துள்ளதாகவும், பல மாநிலங்களில் நீட் தேர்வை மோசடியை கண்டித்து போராட்டம் நடைபெறுகிறது. மேலும் நீட் தேர்வை நடத்தும் முறையில் சட்ட வலுப்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு அவர் புதிய பலமான கட்டமைப்பு ஏற்படுத்த வேண்டும் என்றார். ஒரு காலத்தில் நீட் தேர்வை தான் வரவேற்றதாகவும், அன்றைய காலகட்டத்தில் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் குறைந்த மதிப்பெண் எடுத்தால் போதும் என்ற நிலை இருந்தது. எனவே நேர்மையாக பொதுவான தேர்வு இருந்தால் நல்லது என்று கருதியதால் நீட் தேர்வு தேவை என்று நினைத்தோம். ஆனால் இன்று நிலைமையே தலைகீழாக மாறிவிட்டது என்றார். நல்ல மாணவர்களுக்கு மருத்துவத்துறைக்கு வரவேண்டும் என்ற நோக்கில் ஆதரவு தெரிவித்திருந்ததாகவும், நீட் தேர்வு பயிற்சி மையங்கள் கட்டுப்பாடு இல்லாமல் தமிழகத்தில் செயல்படுகின்றன எனவும் குற்றம் சாட்டினார். பயிற்சி மையங்களில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவ மாணவிகளின் புகைப்படங்களை விதிமுறைகளை மீறி பயிற்சி நிறுவனங்கள் விளம்பரமாக வெளியிடுவது சட்டத்திற்கு புறம்பானது என்றும், தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவ மாணவிகளின் புகைப்படங்களை பள்ளியில் வெளியிடுவதை நிறுத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். வணிக ரீதியான வியாபார நோக்கில் செயல்பாடு இது என்று கூறிய அவர், பயிற்சி மையங்கள் என்ற பெயரில் பெற்றோர்கள் கோடிக்கணக்கில் பணம் செலவில் இருப்பதை தடுக்க அரசு முன்வர வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார். பள்ளிகளிலேயே ஒருங்கிணைந்த பாடமுறையை கொண்டு வந்தால் போதுமானது. இதற்காக தனியாக பயிற்சி மையங்கள் தேவையில்லை என்றார். அரசு பள்ளிகளில் தினமும் ஒரு மணி நேரம் தகுதி தேர்வுக்கு எப்படி தயார் செய்வது என்பது குறித்து பாடத்திட்டத்தை சேர்க்க வேண்டும் என்றும், பயிற்சி மையங்கள் மூலமாக தேர்வுகளில் லஞ்சம் தலைவிரித்து ஆடுவதாகவும் குற்றம் சாட்டிய டாக்டர் கிருஷ்ணசாமி, இதனை தவிர்க்க அன்றாட பாடத்திட்டத்தில் அரசு பள்ளிகளில் சிறப்பு பயிற்சி வகுப்புகள் நடத்த வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இப்பொழுது கடந்த ஒரு வார காலத்துக்கு மேலாக கள்ளக்குறிச்சி சம்பவத்திற்கு மட்டுமே தொடர்ச்சியாக அழுத்தம் கொடுத்து பல்வேறு அமைப்புகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். புதிய தமிழகம் கட்சியின் சார்பாக நேற்றைய முன்தினம் நாங்களும் தமிழ்நாடெங்கும் அனைத்து மாவட்டங்களிலும் ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். ஆனால் இந்த கள்ளக்குறிச்சி சம்பவத்தை தனித்து பார்க்காமல் இது ஒட்டுமொத்தமாக தமிழகத்திலே தொடர்ந்து பல்வேறு பத்தாண்டுகளாக ஏறக்குறைய முப்பது நாற்பது வருடங்களாக இருந்து வரக்கூடிய ஒரு தீமையினுடைய தொடர்ச்சி என்ற அடிப்படையில் தமிழகத்திலே இதுபோன்று மதுவினால் கொத்து கொத்தாக ஏற்படக்கூடிய மரணங்களோ அல்லது தனித்து ஏற்படக்கூடிய மரணங்களோ எதுவாக இருந்தாலும் தடுத்து நிறுத்தப்பட வேண்டும் என்று சொன்னால் தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு ஒன்றேதான் தீர்வாக அமைய முடியும். எனவே இதற்கு ஒத்த கருத்துடைய ஏறக்குறைய நூற்றுக்கு மேற்பட்ட அமைப்புகளோடு நான் தொடர்ந்து கடந்த ஒரு வார காலமாக தொடர்பில் இருக்கிறேன். ஜூலை மாதம் ஆறாம் தேதி இந்த அதாவது தமிழகத்தில் கள்ளச்சாராயங்கள் இனிமேல் தமிழகத்திலே தலைதூக்காமல் இருக்கவும், அரசால் விற்கப்படக்கூடிய சாராயத்தாலும் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தவிர்க்கவும் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தக்கூடிய வகையில் ஜூலை மாதம் ஆறாம் தேதி இந்த அதாவது முழு மதுவிலக்கை வலியுறுத்தக்கூடிய ஒத்த கருத்துக்கூடிய அமைப்புக்கூடிய ஆலோசனை கூட்டம் எனது தலைமையில் வரக்கூடிய ஜூலை மாதம் ஆறாம் தேதி அன்று கோவையில் நடைபெற இருக்கிறது. அதில் பல்வேறு அமைப்புகள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். யார் யார் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என்பதை இன்னும் ஓரிரு நாளில் பட்டியலில் நான் வந்து அறிவிக்க இருக்கிறேன்.